அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய புலிப்பாணி ஜோதிடம் முந்நூறுங்கிற அந்த நூலிலிருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம் இதுவரையிலும் புலிப்பாணி ஜோதிடம் முந்நூறுங்கிற அந்த நூலில் இரநூத்தி அறுபது பதிவுகள் வெளியிட்டிருக்கிறோம். இன்றைக்கி நாம் வெளியிடுறது இரநூத்தி அறுபத்தி ஒன்றாவது பதிவு, பாடல் எண் இரநூத்தி அறுபது. இப்போ இந்த பாடலில் புலிப்பாணி சித்தர் வந்து அந்த கேது பகவானுடைய மகாதசையில் வரக்கூடிய பலாபலன்களை சொல்ல போகிறாங்க. அந்த கேது பகவானுடைய மகாதசையில் மொத்த வருஷம் வந்து ஏழு வருஷம். அதில் கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் சொல்லி மொத்தம் ஒம்பது கிரகத்தினுடைய புத்தி காலங்கள். ஒவ்வொரு புத்திக்கு நடக்க போகிற காலங்கள் எவ்வளவு, அந்த காலங்களில் அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் விளையும் அப்படிங்கிறத பற்றி மிக தெளிவாக சொல்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பற்றி பார்த்துருவோம். ஆமென்ற கேது திசை வருஷம் ஏழு, அதனுடைய புத்தி நூற்றி நாற்பத்தேழு. ஓமென்ற அதன் பலனை புகழக்கேழு. புகழான அரசர் படை ஆயுத பீடை. தாமென்ற சத்துருவால் வியாதி காணும். தசை சேதம் உடல் சேதம் தான் உண்டாகும். நாம் என்ற நகரத்தில் சூனியம் உண்டாம். நாடெல்லாம் நன்மை இல்லை பகையும் தீதே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. இப்போ முதலடியில் ஆமென்ற கேது திசை வருஷம் ஏழு, அதனுடைய புத்தி நூற்றி நாற்பத்தேழுங்கிறார். கேது தசையில் மொத்த வருஷங்கள் வந்து ஏழு வருஷம். அதில் அந்த சுய புத்தியா, அதாவது கேதுவனுடைய திசையில் கேதுவனுடைய புத்தியா வரக்கூடிய காலம் நூற்றி நாற்பத்தேழு, நூற்றி இருபது நாள் நாலு மாதம், மீதம் இருபத்தி ஏழு நாள். ஆக மொத்தம் கேது தசையில் கேது புத்திங்கிறது நாலு மாதம் இருபத்தி ஏழு நாள் நடக்கும் அப்படிங்கிறாரு அந்த முதல் அடியில். அடுத்த அடியில் ஓமென்ற அதன் பலனை புகழ கேளு. அந்த திசையில் நடக்கக்கூடிய பலாபலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்கிறார். புகழான அரசர் படை ஆயுத பீடை. புகழான அரசர், சக்தி வாய்ந்த அரசர்கள், மாமன்னர்கள், அவங்களுடைய படை அப்படின்னு சொல்லும்போது அந்த அதிகாரிகள், அரசாங்க அதிகாரிகள்னு எடுத்துக்கணும். ஆயுத பீடை, அவங்களால ஏற்படக்கூடிய தண்டங்கள், ஆக்கினைகள், அதனால் இந்த ஜாதகனுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், அரசாங்க பகை வரும்னு சுருக்கமாக சொல்லும். அரசு அதிகாரிகளுடைய பகை உண்டாகும். வம்பு வழக்குகளில் சம்பந்தப்பட்டிருந்தால் தண்டனைக்கு ஆளாவார். கேது தசையில் கேது புத்தி நடக்கிற காலத்தில் அதைத்தான் புகழான அரசர் படை ஆயுத பீடை அப்படிங்கிற வார்த்தையில் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இது தவிர மூணாவது அடியில் சொல்லும்போது தாம் என்ற சத்துருவால் வியாதி காணுங்கிறார். சத்துருவால் வரக்கூடிய வியாதிங்கிறது வம்பு வழக்கு, மன உளைச்சல், வியாஜியங்கள், பிரச்சனைகள்னால காவல் நிலையங்களுக்கு போகக்கூடிய சூழல்கள், இந்த மாதிரியெல்லாம் அந்த ஜாதகனை இழுத்தடிக்கும். அதனால் மன உளைச்சல் வர்றதே வியாதி தானே. தாம் என்ற சத்துருவால் வியாதி காணும். தசை சேதம், உடல் சேதம் தான் உண்டாகும்.
ஆக அந்த மாதிரி பகைவர்களால், வம்பு வழக்குகள்னால, கைகலப்புகள்னால, ஆயுதங்களை கொண்டு தாக்கி கொள்வதனால தசை சேதம், உடல் சேதம், இதையெல்லாம் அந்த ஜாதகன் சந்திக்க வேண்டியிருக்கும். பெரிய துன்பம் துயரங்களுக்கு ஆளாக்கும் அப்படிங்கிறார். இறுதி அடியில் நாமென்ற நகரத்தில் சூன்யம் உண்டாம். அவன் வாழக்கூடிய அந்த ஜாதகன் வாழக்கூடிய நகரம், அதாவது இருப்பிடங்கள், குடியிருக்கும் ஊர், குடியிருப்புகளில் வீடுகளில் சூன்யம் உண்டாம். அப்படின்னா ஒரு இறுக்கம், மன இறுக்கம், விரக்தி, வெறுப்பு, இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலமாக அந்த நாலு மாதம் இருபத்தேழு நாள் கேது தசையில் கேது புத்தி நடக்கிற காலத்தில் அந்த ஜாதகனுக்கு உண்டாகும் அப்படிங்கிறார். நாளெல்லாம் நன்மை இல்லை, பகையும் தீதே. அப்போ அந்த கேது பகவானுடைய மகாதசையில் கேது பகவானுடைய புத்தி நடக்கக்கூடிய காலமாக இருக்கக்கூடிய அந்த நாலு மாதம் இருபத்தி ஏழு நாள் நன்மை இல்லை, பகையும் தீதே. பகைவர்களால் அந்த ஜாதகனுக்கு தீய பலன்கள் தான் உண்டாகும் அப்படிங்கிறத சூசகமாக இங்கே நமக்கு சுட்டி காட்டியிருக்கிறாங்க. ஆக இந்த கேது பகவானுடைய மகாதசையில் கெடுபலன்களை புலிப்பாணி ஏன் அதிகமாக சொல்கிறாருன்னு சொன்னால், ஒரு ஜாதகத்தில் கேது பகவான் பாதகமான இடங்கள்ல இருந்தா, நீச்ச வீடுகளில் பகை கிரகங்களோட சேர்ந்து பகை வீடுகளில் அமர்ந்திருந்தா, பகை நட்சத்திரங்கள் சாரம் பெற்றிருந்தா, தோஷமுடையதா அந்த கேது அவனுடைய ஜாதகத்தில் அமைஞ்சிருந்தா, இந்த மாதிரியான தீய பலன்கள் வருங்கிறத தான் இங்கே நாம் புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் ஒருத்தருடைய ஜாதகத்தில் கேது பகவான் வலிமை பெற்றிருந்தால், உச்ச வீடுகள்லையோ சுபகிரகங்களோட சேர்ந்தோ குரு பகவானுடைய பார்வை சேர்க்கைக்கு உட்பட்டோ கேது பகவான் இருந்தார்னு சொன்னால் அந்த ஜாதகனை கோடீஸ்வரன் ஆகும். கோடீஸ்வரன் ஆகக்கூடிய மற்ற அம்சங்கள் நல்லா இல்லாமல் போனால் கூட மிகப்பெரிய ஞானத்தை அடைஞ்சு அவன் ஒரு கோடீஸ்வரனுக்கு சமமாக மதிக்கக்கூடிய அளவுக்கு அவனை வந்து பெருமைப்படுத்தும். கேது பகவானை ஞானகாரகன்பாங்க. அப்போ அந்த ஞானகாரகனாக இருக்கக்கூடிய கேது பகவான் திசை நடத்த தொடங்குற காலத்திலேயே அந்த ஜாதகனுக்கு ஞானத்தை உண்டாக்கி சமுதாயத்தில் அந்தஸ்து கௌரவம் உயர்வதற்கு இங்கே என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு சுட்டி காட்டுவதற்காக என்னுடைய ஜாதகத்தையே கொடுத்துருக்குறேன். இந்த ஜாதகத்தில் கேதுவும் குருவும் சேர்ந்து வாக்குஸ்தானத்தில் இருக்கிறாங்க. ஐம்பத்தி நாலு வயசு வரையிலையும் திராவிட மாடல் தலைவர்களோடு இருந்து நாத்திக வழியில் போய்கிட்டு இருந்த எமக்கு அந்த கேது பகவானுடைய மகாதசை ஆரம்பிக்கிற காலத்தில் மேடைகளில் பேசுவதற்கு பயன்படுங்கிறதுக்காக ஜோதிட சாஸ்திரங்களை படிச்சுக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் உருவாகி ஜோதிட சாஸ்திரத்தில் ஆர்வம் காட்டி நாம் அதை படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம்தான் அந்த நாத்திக வழியை விட்டு மாறி ஆத்திகத்தில் நாம் பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்தது. நாம் அரசியல் மேடைகளில் பேசும்போது அந்த நாத்திக கருத்துக்களை நல்லா வலுவாக ஊணுவதற்காக சோதிட சாஸ்திரங்களையும் படித்து தெரிஞ்சுக்கிட்டு சோதிடர்களுடைய அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி நாம் மேடைகளில் அட்டாக் பண்ணோம்னா நிறைய அப்ளாஸ் கிடைக்கும், கைதட்டல் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கி கேது பகவான் என்னைய அந்த ஜோதிட சாஸ்திரத்தை படிக்க வைக்கிறார். ஆனால் உண்மையிலேயே ஜோதிட சாஸ்திரங்களை படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் வேதம், வேதாந்தங்கள், இதிகாச புராணங்களை எல்லாம் படித்து நாம் இன்னைக்கு ஆன்மீக அன்பர்களோட, ஜோதிட மேதைகளோட, ஞானியர்களோட, தவசீலர்களோட பழக்கங்களை உண்டாக்கிக்கிட்டு அவங்களுக்கு பக்கத்தில் சமமாக உட்காரக்கூடிய ஒரு அந்தஸ்தை இன்றைக்கி நாம் அடைஞ்சிருக்கிறோம்னு சொன்னால் நமக்கு அதுக்கு வழிகாட்டுனது கேது பகவான். ஆக ஒருத்தருடைய ஜாதகத்தில் கேது பகவான் மட்டும் நல்லா வலிமை பெற்றிருந்தால் அந்த ஜாதகனுக்கு ஞானத்தை உருவாக்கி சமுதாயத்தில் அந்தஸ்து கௌரவம் உயர்வதற்கு துணை நிற்பார் அப்படிங்கிறதுக்கு இந்த எம்முடைய ஜாதகமே ஒரு உதாரணம் என்று சொல்லி, இனி அடுத்து இந்த கேது பகவானுடைய மகாதசையில் சுக்கிர பகவானுடைய புத்தி நடக்கிற காலம் பதினாலு மாதம் எந்த மாதிரியான பலாபலன்கள் அந்த ஜாதகனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத புலிப்பாணி சித்தருடைய வார்த்தைகளை கொண்டு அலசி ஆராய்வோம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.